பைத்தியம், அவனை கண்டுக்கவே கண்டுக்காத சரியா? மகேஷ், நாளைக்கும் இதே இடத்துக்கு வந்துரு சரியா?
ம் ம் okay
Bye Mahesh.
Okay bye Lara. Lara, ஒரு செல்ஃபி.
ம்
Thank you.
வரேன்.
ம்.
லாரா, நான் சொல்றத கேளு லாரா.
லாரா, உன்னை பற்றி நல்லா தெரியும். இல்லாத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கிற. ஒரு வேளை இதுவும் அந்த மாதிரி இருக்குமோன்னு தோணுது.
நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ? மனிஷா பார்த்த உடனே குணாவை ஜட்ஜ் பண்ணிட்டா.
அவங்க ஒன்றும் தப்பான ஆள் மாதிரி தெரியல. அப்புறம் உன் இஷ்டம்.
மோனிகா சொல்றதை வச்சு பார்த்தா அதெல்லாம் பிரம்ம மாதிரி தான் இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸாமே.
ஆமா மேடம்.
ஆனா உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு நல்லா நீடிக்கணும்.
I think நம்ம தான் அவசரப்பட்டு பேசிட்டோம். அழு பார்க்கலாம் சிரி பார்க்கலான்னு எனக்கு நடிப்பு தான் சொல்லி கொடுத்தான். சி, பெண் புத்தி பின் புத்தி தான். I am example for that. ஒரு மெசேஜ் தட்டி பார்ப்போம்.
என்னக்கா நீ சாப்பிடலையா?
ஆ, நான் சாப்பிட்றது இருக்கட்டும், ஃபோன்ல யாரு ஃபேஸ்புக் ஃப்ரெண்டா?
ஆ ஆமாக்கா, சேட் பண்ண கூப்பிடுறா.
வர வர ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிற, தூங்கவும் மாட்டேங்கிற, எப்ப பார்த்தாலும் சேட்டிங்கு ஃபேஸ்புக்குன்னே இருக்க. ம், காதல் பண்ற வயசை விட்டுட்டு இப்ப லூட்டி அடிச்சிட்டு இருக்க.
அக்கா, we are just ஃப்ரெண்ட்ஸ்க்கா.
பொய் சொல்லாதடா, இதே மாதிரி எத்தனை தடவை தான் சொல்லுவ?
ஆமாக்கா, என் குறும்படத்துக்கு ஏத்த குறும்பு பொண்ணு, அதான் டக்குன்னு பிடிச்சிட்டேன்.
ம், நிஜ வாழ்க்கையிலயும் அவளை ஹீரோயின் ஆக்கிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் பாரம் குறைஞ்சிரும்.
சிம்பாலிக்கா நான் உனக்கு பாரம் சொல்ற பத்தியா?
சேச்சே, நான் தாண்டா உனக்கு ரொம்ப பாரமா இருக்கேன். நீ ஜெயிக்கணும், கண்டிப்பா ஜெயிக்கணும்.
ஆரம்பிச்சிட்டியா உன் சின்னத்திரை சீரியல் எபிசோட? இங்க வா. நீ எனக்கு அக்கா மட்டும் இல்லை, பத்து மாசம் சுமக்காத தாய். உன்னை அவ்வளோ சீக்கிரம் இழக்க மாட்டேன்க்கா.
இப்படியே எமோஷனலா பேசி என் வாயை அடைச்சிரு. இந்த வழி இது தொடச்சுக்கோ.
ம் உன்ன.
Tell me Guna. Hello, hi Guna, எப்படி இருக்கீங்க குணா?
Hi Lara. ம் fine Lara.
Sorry, நான் தான் உங்களுக்கு சாரி சொல்லணும்.
Sorry Lara. ம்
நான் தான் உங்களை புரிஞ்சுக்காம இஷ்டப்படி பேசிட்டேன்.
பரவாயில்ல விடுங்க.
Please Guna, I'm sorry.
நான் உங்களை எதுக்கு கூப்பிட்டேன் தெரியுமா?
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு.
ம், அப்படியா? சர்ப்ரைஸா?
யா, சொல்றேன் சொல்றேன்.
I am waiting Guna. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ப்ளீஸ் சீக்கிரமா சொல்லுங்க குணா.
என் லாரா தான் என் குறும்படத்துக்கு குத்து விளக்கேத்தி ஸ்கிரீனிங் பண்ணணும்.
ஆ, அப்படியா?
ம்,
நான் இல்லாம எப்படி முடிச்சிங்க?
அதுதான் சர்ப்ரைஸ்.
குணா, கமான் குணா. அப்போ ஸ்கிரீனிங் எப்போ குணா?
இப்போ நீங்க நினைச்சா இந்த நிமிஷம்.
ம், ஓ, என்ன சொல்றீங்க குணா? எப்படி இது முடியும் குணா?
நீங்க விரும்பினா இப்பவே பார்க்கலாமே.
அப்போ நீங்க வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணலாமே.
ம், that is impossible. நான் உங்க கூட சேர்ந்து பார்க்க ஆசையா இருக்கு. பக்கத்துல உட்கார்ந்து பார்க்கணும்னு சொன்ன உடனே கொஞ்சம் யோசனை பண்ற மாதிரி தெரியுது.
ம், சேர்ந்து பார்த்தா ஜாலியாக தான் இருக்கும்.
ம், என்ன சொல்றீங்க?
ஆனா சரி,
அது போதும்.
காலையில எப்பவும் நான் மூணு மணிக்கே எழுந்து படிக்கிற ஹேபிட் இருக்கு.
லாரா, நீங்க எந்த நேரத்துக்கு கூப்பிட்டாலும் I am ready.
உங்களுக்காக மாடியில காத்துட்டு இருப்பேன்.
Oh, that sounds good.
All right, will see you soon.
Thank you Guna. நீ நினைச்சதை சாதிச்சிட்டடா. போய் தூள் கலப்பு. ம்.